எளிமையான வாழ்க்கை வாழ்றது ரொம்ப நல்லது. ஒருத்தர் அவரோட தோற்றத்தை பார்த்து மதிப்பிடக்கூடாது.
ஆமா, ஒருத்தர் பாக்குறதுக்கு எளிமையானவரா இருக்கலாம், ஆனா அவர் நல்லா படிச்சவரா இருப்பாரு.
எளிமையா உடை அணிவதற்கு, எளிமையான வாழ்க்கை வாழ்வதற்கு பல முக்கிய காரணங்கள் இருக்கலாம்.
இந்த கதையில நாம எளிமையான உடையில வந்த அந்த அரசர் சொன்ன தீர்ப்ப இந்த கிராமத்து மக்கள் எல்லாம் ஏத்துக்காம போனதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம்.
அதே கிராமத்தினர் அரசரா உடை அணிஞ்ச பிறகு அவர் சொன்னதை ஏத்துக்கிட்டாங்க.
இப்ப நாம அடுத்த கதைய பார்க்கலாம்.
எளிமை. வீர், ராம் ரெண்டு பேருமே பக்கத்து பக்கத்து வீட்டுல வசிக்கிறவங்க.
வாராம், வியாபாரத்துக்காக வெளியூர் போயிட்டு ரொம்ப நாள் கழிச்சு திரும்பி வந்திருக்க, எப்படி இருக்க? அப்புறம் உன்னுடைய பயணம்லாம் எப்படி இருந்தது?
நான் நல்லா இருக்கேன் நண்பா. என்னுடைய பயணமும் நல்லபடியா அமைஞ்சது.
ரெண்டு பேருக்கும் இடையில நல்ல நட்பு இருந்தது. கொஞ்ச நாட்களுக்கு பிறகு ஒரு சின்ன விஷயத்துக்காக அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு பிரச்சனை வந்தது.
நான் சொல்றேன், உன் மேலதான் தப்பு இருக்கு.
இல்ல, நிச்சயமா அதுக்கு நீதான் பொறுப்பு.
ரெண்டு பேருமே பயங்கரமா சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள சுத்தி கூட்டம் கூடிடுச்சு. திடீர்னு அவங்க ஒரு குரலை கேட்டாங்க. அந்த குரல் மாறு வேடத்துல வந்திருக்கிற அரசரோட குரல்.
என்ன விஷயம்? எதுக்காக ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க? சொல்லுங்க.
நீ யாரியா?
நான் ஒரு கிராமத்தான். என்னுடைய கிராமத்துக்காக இந்த வழியை கடந்து போய்கிட்டு இருந்தேன். நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத பார்த்தேன். உங்களுக்கு உதவலாமே நின்ன. கேளுங்க.
என்ன நடந்ததுன்னு வீர் அவர்கிட்ட சொன்னான்.
ஓ, இவ்ளோதானா? இதுக்கு நானே உங்களுக்கு தீர்ப்பு சொல்லிடுறேன்.
மாறு வேடத்துல இருந்த அந்த அரசர் தீர்ப்ப சொன்னாரு.
உன்னோட தீர்ப்பை நான் ஏத்துக்க மாட்டேன். எங்க விவகாரம் ரொம்ப சிக்கலானது. இத ஒரு கிராமத்தாளால தீர்க்க முடியாது. நீ உன் வழியை பாரு. சரி, பேசி பிரயோஜனம் இல்ல. நம்ம பிரச்சனைய அரசர்கிட்ட கொண்டு போவோம்.
சரி, அப்ப நாளைக்கு நாம போகலாம்.
அடுத்த நாள் ராமும் வீரும் அரசர்கிட்ட போனாங்க. அரச சபையில
உங்க பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க.
ரெண்டு பேருமே அவங்க அவங்க வாதத்தை எடுத்து சொன்னாங்க.
தீர்ப்பு இதுதான்.
அரசர் முதல் நாள் மாறு வேடத்துல இருந்தபோது அளித்த தீர்ப்பையே சொன்னாரு.
என்ன ஒரு அருமையான தீர்ப்பு! இந்த சிறந்த தீர்ப்பை நான் ஏத்துக்கிறேன் அரசரே. ஆனா நேத்து கிராமத்தான் கொடுத்த இதே தீர்ப்பை நீ ஒத்துக்க மறுத்ததா நான் கேள்விப்பட்டனே, அதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா? அது வந்து அரசரே, இரு நான் சொல்றேன். அந்த தீர்ப்பை கிராமத்தான் சொன்னதால நீ ஒத்துக்கல. யாரையும் அவனுடைய தோற்றத்தை வச்சு எடை போடக்கூடாது. ஒருவர் எளிமையான தோற்றத்தோட இருக்கலாம், ஆனா அவருக்கு சிறந்த அனுபவமும் நல்ல அறிவும் இருக்கும். இதை என்னைக்கும் மறக்கவே கூடாது. நான் என் தவற உணர்ந்துட்டேன் அரசே. இனிமே இந்த மாதிரி தப்ப நான் ஜென்மத்துக்கும் பண்ண மாட்டேன். என்ன மன்னிச்சிருங்க.
Disguise, மாறுவேடம் அணிதல். Verdict, தீர்ப்பு. Peasant, கிராமவாசி.